அக்கினியில் நின்றபடி பத்தினி பேசுகிறேன், சீதை பேசுகிறேன், சீக்கிரம் வாருங்கள். தீர்ப்பிட விரும்புபவர்களும் தீர்த்து வைக்க விரும்புபவர்களும் பதில் கேட்பவர்களும் பட்டிமன்றக்காரர்களும் கொஞ்சம் இங்கே வாருங்கள். வில்லுடைத்த ராமனே, என்னைச் சுடும் சொல்லுதிர்த்ததேனோ? அக்கினி பரீட்சை சீதைக்கா இல்லை ராவணனுக்கா? அரக்கன் காட்டிய இரக்கம் கூட என் அவர் காட்ட மறந்து போனாரே. பெண்மையின் உண்மையை பரிகசித்து பரிசீலிக்கும் ஆண் வர்க்கமே, உமது அன்பிற்கு கோடான கோடி நன்றி. அக்கினி தேவனே, உன்னிடம் அங்கீகாரம் கேட்டு நான் வரவில்லை. கேட்பதெல்லாம் ஆதரவும் அடைக்கலமும் அன்பும் மட்டும்தான். நீயும் வெறுத்து அகன்று போக செய்து விடாதே. எரித்து விடு அக்கினி தேவா, எரித்து விடு. எவர் அங்கீகாரத்திற்காகவும் நான் உன்னுள் புகவில்லை. எவர் விமர்சனமும் எனக்கு வேண்டாம். இனி எந்த ஆண் வர்க்கமும் என்னை நாடாதபடிக்கு சாம்பலாக சருகாக மாற்றிவிடு உன் சக்தி கொண்டு. சீதையின் கற்பிற்கு அதுவே இனி காவல். முறை சீதை தீக்குள் சென்று திரும்பி வந்துவிட்டாள் என்று எவரும் சொல்ல வேண்டாம், எவரும் நம்பவும் வேண்டாம். சீதை சாம்பலோடு சாம்பலாக சாம்பலாகி விட்டாள் என்று ஏற்றுக்கொண்டு விடுங்கள். அதுவே சத்தியம் என்று நம்பியும் விடுங்கள். பட்டிமன்றக்காரர்களே, விடைபெற்று வாருங்கள். இனி நீங்கள் விவாதம் நடத்த வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. விமர்சகர்களே, சென்று வாருங்கள். அனைவருக்கும் நான் விடை கொடுக்கின்றேன். அதோடு நானும் விடை பெற்று விடுகின்றேன்.